இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஒரு கதையாக இது மிகப்பெரிய துக்கமும் அமைதியுமாக இருந்த ஒரு நாளாக இருந்தது. யூதாதேசியின் ஒரு மலைப்பகுதியில் கோல்கொத்தா என்ற இடத்தில் ஒரு குற்றம் செய்யாதவரான இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அவர் துன்புறுத்தப்பட்டார், ஏசப்பட்டார். ஆனால் அப்பா, அவர்கள் செய்யும் காரியத்தை அவர்கள் அறியார்கள், அவர்களை மன்னியுங்கள் என்று பாசத்துடன் இறைவனை நோக்கி கூறினார். அந்த நேரத்தில் வானம் இருண்டுவிட்டது, நிலம் அதிர்ந்தது, கோவில் திரை இரண்டாக கிழிந்தது. இயேசு ஒரு முழுமையான ஆவியை விடுத்து நிறைவேற்றப்பட்டது எனச் சொன்னபோது அவர் உயிரிழந்தார். கல்லறையில் அடக்கம். அவருடைய சடலத்தை அவரது சீடரான அரிமத்திய ஜோசப் ஒரு புது புதிய கல்லறையில் வைத்து ஒரு பெரிய கல்லை அதற்கு முன் உருள வைத்தார். ரோம் இராணுவத்தினர் யாரும் உடலை திருட முடியாது என்று உறுதி செய்ய கல்லறைக்கு கண்காணிப்பு வைத்தனர். 3 நாட்கள் அந்த கல்லறை அமைதியாக இருந்தது. ஆனால் அதில் நடந்தது உலகையே மாற்றிய நிகழ்வு. பாதாள உலகில் நடந்த சம்பவம். அந்த நேரத்தில் இயேசுவின் ஆவி மரணத்தையும் பாதாளத்தையும் வெல்ல இருளின் ஆழத்திற்குச் சென்றார். அழிவின் கதவுகள் திறக்கப்பட்டன. மந்திகளின் சங்கிலிகள் உடைக்கப்பட்டன. அந்த இருள் நிறைந்த இடத்தில் இயேசு ஒளியை விரவினார். அவர் உரக்க உரைத்தார், நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவன். இனி மரணம் இழிவுற்றது. நானே உயிரும் நானே உயிர்த்தெழுதலுமாயிருக்கிறேன். மந்திரிக்கப்பட்ட ஆத்மாக்கள் விடுவிக்கப்பட்டன. ஏராளமானவர்கள் விடுதலை அடைந்தனர். கல்லறையின் வாயில் திறக்கப்பட்டது. 3ஆம் நாள் காலையில் மேரி மக்தலேனா மற்றும் சில பெண்கள் இயேசுவின் சமாதிக்கு சென்றனர். அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அந்த பெரிய கல் உருண்டு போய்விட்டது. கல்லறை காலியாக இருந்தது. அப்போது ஒரு வெள்ளை ஆடையணிந்த தேவதூதர் தோன்றினார். அவரை நீங்கள் இங்கு தேடுகிறீர்களா? அவர் இங்கு இல்லை. அவர் உயிர்த்தெழுந்துள்ளார். அவர்கள் மகிழ்ச்சியோடு சீடர்களிடம் ஓடிச் சென்றனர். நாம் கண்டோம், கர்த்தர் உயிருடன் இருக்கிறார். இயேசுவின் நேரடி தோற்றம் இடையே 2 சீடர்கள் எம்மாவசு என்ற ஊருக்குச் சென்று கொண்டிருந்தனர். அவர்களுடன் ஒரு வழிப்போக்கன் வந்தார். அவர்கள் துக்கமாக பேசிக் கொண்டிருந்தனர். அந்த ஆடவன் கேட்டான், நீங்கள் ஏன் கவலையில் இருக்கிறீர்கள்? அவர்கள் கூறினர், நீங்கள் எதுவும் கேட்டதில்லையா? நம்முடைய ஆசான் இயேசுவை சிலுவையில் அறையினார்கள். ஆனால் சிலர் அவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அந்த வழிப்போக்கன் புன்னகைத்து, நீங்கள் நம்பவில்லை இல்லையா? எழுத்துக்களின்படி மசியா அவ்வாறு பாடுபடுவார், பின்னர் மகிமை அடைவார். அவர்கள் உணவுக்கு உட்கார்ந்து அவரோடு அப்பம் முறித்தபோது அவர்கள் கண்கள் திறந்தன. அந்த வழிப்போக்கன் யார் என்று அவர்கள் உணர்ந்தார்கள். அது இயேசுவே. அவர் கண்முன்னே மறைந்தார். அவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து உரைத்தனர், அவர் உயிருடன் இருக்கிறார். அவர் உண்மையாகவே உயிர்த்தெழுந்தார்.
கடைசி சந்திப்பு, உலகத்திற்கான பணிக்கை. அதன் பிறகு இயேசு அவருடைய சீடர்களிடம் தோன்றினார். அவர்கள் பயத்துடன் இருந்தனர். ஆனால் அவர் கூறினார், மன அமைதி உங்களுக்கு உண்டாவதாக. நான் மரணத்தை வென்று வந்திருக்கிறேன். அவர் சமுத்திரம் மற்றும் மலைகளில் அவர்களை அழைத்து ஒரு மிகப்பெரிய பணிக்கு கட்டளையிட்டார். உலகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள். நான் உங்களுடன் இருப்பேன் என்றென்றும். சீடர்கள் மகிழ்ச்சியுடன் இந்த செய்தியை உலகத்துக்கு எடுத்துச் சென்றனர். இன்னும் அது அறிவிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இதுதான் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல், மரணத்தின் மீதான மிகப்பெரிய வெற்றி.